ஆற்காடு பாலாற்றங்கரையில் தான் இருக்கோம். அந்த ஆற்காடு பாலாற்றங்கரையில் அற்புதமாக தண்ணி பரவலாக போய் கொண்டு இருக்கும் காட்சி. முன்ன ஒரு கணு வரைக்கும் போயின்னு இருந்தது. இப்போ வந்து 1 2 3 4 5 6 7வது கணு வரைக்கும் தண்ணி பாய்ந்துன்னு இருக்குது. பெரிய விஷயம். இந்த மழையில் இன்னும் நிறைய பிரிட்ஜு முழுவதும் இந்த கணு ஃபுல்லாக தண்ணி வர ஆற்காட்டுக்கு இறைவனை பிரார்த்திக் கொள்கிறோம். இப்படி ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் நம்ம ஆத்தாண்டது தான் எடுத்துன்னு இருக்கோம். பெரிய விஷயம். தண்ணி சல சல சலன்னு போயிட்டு இருக்கு. ஆற்காடு பாலாறு பிரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒரு அற்புதமான வீடியோ. நீரின்றி அமையாது உலகு, தண்ணீர் தான் முக்கியம். இன்றியமையாத பொருளாக தண்ணீர், நெருப்பு இதெல்லாம் வந்து பஞ்சபூதத்தில் முக்கியமான இறைவன் நமக்கு தரக்கூடிய அற்புதமான தண்ணி தான் இந்த நம்ம ஆற்காடு பாலாற்றங்கரையிலேருந்து இந்த ஆற்று தண்ணி போய் கொண்டு இருக்கோம் தருணத்தில் எடுத்துன்னு இருக்கோம். இறைவனை வேண்டிங்க, இன்னும் ஆற்காடு முழுவதும் ஃபுல்லாக பாலாறு இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும் தண்ணி வரும் வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நம. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த மனிதர் இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய சிவாய நம.